Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வியாழக்கிழமை, தை மாதம் 15ஆம் தேதி 2026ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு வழிநடத்தும் சத்திய ஆவியானவர். இன்றைய தியான வசனம் லூக்கா 1ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம். இதோ, நான் ஆண்டவருக்கு அடிமை, உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவது என்றாள். தியானம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் தாயாகிய மரியாள் கன்னிகையாக இருந்தபோது தனக்கு இன்ன பிரகாரமாக காரியங்கள் நடக்கப் போகின்றது என்று அறியாதிருந்தாள். அன்றிருந்த யூத கலாச்சாரமானது கடும் போக்கையுடையதாக இருந்ததாகவும், அக்காலத்தின் மதத் தலைவர்கள் கடும் தண்டனைகளை வழங்குகின்றவர்களாக இருந்தார்கள் என்றும் வேதத்தின் வாயிலாக நாம் அறிகின்றோம். காபிரியேல் என்னும் தூதன் மரியாள் இருந்த வீட்டில் பிரவேசித்து கிருபை பெற்றவளே வாழ்க என்று வாழ்த்தினார். அன்றைய கலாச்சாரத்தின்படி செய்ய முடியாததை ஒரு கன்னிகையால் நிறைவேற்ற கடினமான காரியத்தை செம்மையாய் செய்து முடிக்கும்படியாக தேவ கிருபையானது கன்னிகையாக இருந்த மரியாளுக்கு வெளிப்பட்டது. தேவ கிருபையை பெற்றவர்கள் தங்கள் வாழ்வை தேவ சித்தத்துக்கு முற்று முழுவதுமாக ஒப்பு கொடுக்கும் போதே அந்த கிருபையின் நோக்கத்தின் பலனை தங்கள் வாழ்விலே கண்டடைகின்றார்கள். மரியாளோ, இதோ, நான் ஆண்டவருக்கு அடிமை, உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆகக்கடவது என்று தேவ சமூகத்திலே தன்னை தாழ்த்தினாள். தன் பிள்ளையை கொலை செய்யும்படி மதத் தலைவர்கள், சிறப்பு குடிமக்கள் வகை தேடுகிறார்கள் என்று ஒரு தாயானவள் அறிந்து கொள்ளும் போது அந்த வேதனை எப்படிப்பட்டதாயிருக்கும்? கொலை செய்ய தேடுகின்றவர்கள் அந்த பிள்ளையின் பெற்றோரை குறித்து என்ன கூறுவார்கள்? சிலுவை மரணம் அக்காலத்திலே மிகவும் நிந்தையுள்ள மரணமாக இருந்தது. ஒரு தாயானவள் எப்படி அதை பார்த்து சகித்து கொள்ளக்கூடும்? இவைகள் யாவும் இன்று இலகுவாக நமக்கு தோன்றலாம். ஆனால் மரியாளோ அவைகள் யாவையும் தன் இருதயத்திலே வைத்து தேவ கிருபையினாலே எல்லாவற்றையும் தேவ சித்தத்தின்படி செய்து முடித்தாள். பிரியமானவர்களே, தேவ சித்தமானது நம் வாழ்விலே நிறைவேறும்படிக்கு தேவ கிருபையானது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நாம் சகல சத்தியத்திலும் நடத்தப்படுவதற்கு சத்திய ஆவியானவர் நம்மோடு இருக்கின்றார். தேவ அன்பானது தன்னில் நிலைத்திருக்கிறது என்று கூறுகிற எவனும் தேவனுடைய சத்திய வார்த்தைகளாகிய கற்பனைகளை கைக்கொள்கின்றான். அவன் விசுவாசத்திலே நிலைத்திருப்பதினால் உலகத்தின் போக்கின்படி வாழாமல் இந்த உலகத்தை ஜெயம் கொள்கின்றான். ஜெபம் செய்வோம்.
வாக்குமாறாத தேவனே, நான் எப்போதும் உம்முடைய வார்த்தையில் நிலைத்திருந்து உம்முடைய சித்தத்தை என் வாழ்வில் நிறைவேற்றி முடிக்க எனக்கு பெலன் தந்து வழிநடத்தி செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலிருந்து 5ஆம் வசனம் வரை.